அனைவருக்கும் வணக்கம். யுத்தம் முடிஞ்ச பிறகு அவனவன் சத்தம் போட துவங்கிட்டான். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கண்ட கண்ட எல்லாரும் கதைக்க துவங்கிட்டார்கள். அதுக்கு காரணம் என்னென்னா, தலை இல்லாதபடியால் கண்ட கண்ட நாயெல்லாம் வாலாட்டுதுன்னே சொல்லலாம். ஸோ நேற்று என் லைஃப்பில் வந்து இரண்டு அராபிஸ் நாட்டில் இருந்த இரண்டு மட்டக்களப்பு நண்பர்கள் வந்து கதைச்சு கொண்டு இருக்கும் பொழுது ஒரு ஆள் வந்து ஒரு சின்ன ஒரு வசனத்தை எழுதினார். அதுக்கு தான் இந்த வீடியோ. அவர் என்ன எழுதினார் என்றால், இவர்களை நம்பார்கள், இவர்கள் துரோகிகள், எல்லாம் மட்டக்களப்பார் என்ற ஒரு சின்ன ஒரு வசனத்தை எழுதினார். உடனே அந்த ரெண்டு நண்பர்களும் கண்டார்கள். ஸோ அவர்கள் அவர்கள் கண்டவுடனே நான் சொன்னால் அதுக்கு ஒரு வீடியோ போடுவோம். அதுதான் இன்றைக்கு. அதாவது நான் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தை ஹாஸ்பிட்டலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு பிறந்த நான். ஸோ கிட்டத்தட்ட அந்த ஆண்டில் இருந்து நான் ஒரு பதினாலு வ வருஷம் மட்டும்தான் நான் அந்த வாழ்க்கையை அந்த நாட்டில் கொண்டு போனேன். ஏனென்றால் அதுக்கு பிறகு அந்த நாட்டில் உள்ள எங்களுடைய அம்மாவோ அப்பாவோ எங்களை சின்ன வயதிலேயே பிடிச்சு அனுப்பி விட்டார்கள் ஜெர்மனுக்கு. இருந்தால் யுத்தம் துவங்கி பிரச்சனை வந்துடும். அதாவது முன்கூட்டியே ஒரு சிந்தனை உள்ள எங்களோட பெற்றோர்கிட்ட சொல்லலாம். அடுத்தது ஏதோ ஒரு வழி வந்தபடியே அவர்கள் எங்களை அனுப்பிவிட்டார்கள். ஆனால் நாங்கள் இங்கே உண்மையை சொல்கிறோம், நாங்கள் இங்கே சிட்டிக்குள்ளே திரியக்குள்ள அந்த மட்டக்களப்பு இளைஞர்கள் துவக்கோட காட்டுக்குள்ளே தெரிஞ்சவர்கள் தலைவருக்காக. அதற்கு பிறகுதான் தலைவர் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். எல்லாரும் உடனே போக இயலாத வெளிநாடு. ஸோ போராக்களுக்கு, அதாவது குடும்பத்தில் ஒரு ஆள் இல்லை ரெண்டு பேர் தான் போகலாம் என்ற ஒரு த திட்டத்தை கொண்டு வந்தார் தலைவர். ஸோ தலைவர் எல்லாருக்கும் பொதுவாக அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். ஏன்னா பணம் உள்ளவன் எல்லாம் ஓட பார்த்தா நாட்டை விட்டு. ஆனால் அந்த டைமில் ஓடலாம் போச்சு தலைவர்கிட்ட திட்டத்தால். ஸோ அதனால் பல பல வெற்றிகளை, பல பல யுத்தத்தில் வெற்றிகளை கிள்ளி, அதாவது கிள்ளி வீசினது அநேகமாக பார்த்தோம். அதாவது யாழ்ப்பாணத்திலேயும் போராளிகள் இருக்கிறார்கள், மன்னாரில் இருக்கிறார்கள், வன்னியில் இருக்கிறார்கள், எல்லா இடம் இருக்கிறார்கள். ஆனால் கூடுதலாக பார்த்தீங்களா இருந்தால் மட்டக்களப்பு இளைஞர்கள் பல வெற்றிகளை தலைவருக்காக கிள்ளி குவித்தார்கள், தலைவருக்காக உயிரை இழத்தார்கள், தலைவருக்காக மடமாயின, அதாவது பல ஆயுதங்கள், பல போராட்டங்களில் கையை காலை இழந்து வாழ்ந்தார்கள். ஸோ அப்படி கொத்த அந்த எங்கண்ட சொந்தங்களை நாங்கள் இனி பிரித்து காட்டுறது அழகில்லை. ஒரு கருணாக்காக, அதாவது ஒரு கருணாக்காக மொத்த மட்டக்களப்பை நாங்கள் துரோகம் என்று சொல்ல முடியாது. அதாவது ஒரு கருணா அவளாந்தான். ஆனால் அதே மாதிரி யாழ்ப்பாணத்திலேயும் பல துரோகிகள் இருந்தார்கள், பல இடத்துல சொல்லி அதுக்காக மொத்த யாழ்ப்பாணத்தை நாங்கள் துரோகி என்று சொல்ல முடியாது. ஸோ அதைத்தான் முதல்ல நாங்கள் இனி புரிந்து கொள்ள வேணும். இனி இனி காலங்களில் நாங்கள் நமக்குள்ள ஊர் ஊரை பிரித்து அடிபடுறதை விட்டுட்டு எங்கண்ட ஒற்றுமையை பார்த்து மற்ற எங்களுக்கு பொது எதிரி பயப்படக்கூடியதாக நாங்கள் வாழ வேணும். அதாவது தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா கூட நாங்கள் இலங்கையிலேருந்து குரல் கொடுக்கணும். அதாவது இலங்கையில் ஒரு தமிழருக்கு பிரச்சனைண்டா தமிழ்நாட்டிலேருந்து குரல் கொடுக்கணும். அதே மாதிரி தான் மலேசியா. ஸோ அப்படி எங்கண்ட குரல் ஓங்க நாங்கள் வாழணும். ஸோ மற்றும்படி அவர்கள் செய்த தியாகம், அவர்கள் செய்த அதாவது போர்க்களத்தில் செய்த விடயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் மறக்கப்படாது. ஏண்டா நாங்கள் இங்கே சிட்டிகளுக்கு திரிஞ்ச காலத்தில் அவர்கள் காட்டுக்கு திரிஞ்சவர்கள், மறந்துடாதீங்க. நீங்களும் அதில் ஒரு ஆள் தான். அதில் உண்மையை சொல்லப்போனால் நானும் ஒரு ஆள் தான், நான் ஒத்துக்கொள்கிறேன். அதாவது என்னை அனுப்பி நான் அப்போ யுத்தத்தால் ஓடி வந்தேன்னு சொல்ல மாட்டேன். எங்களுடைய அம்மா அப்பா எங்களை பிடிச்சி எங்களை அனுப்பி விட்டார்கள், அவ்வளோதான். அவர்கள் ஒரு சுயநலக்காரர்கள். நன்றி, வணக்கம்.